الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إني أمرت أن أعبد الله مخلصا له الدين. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: إن الله لا ينظر إلى صوركم ولا إلى أموالكم ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது நாம் செய்யக்கூடிய அமல்களில் அளவால் அதிகமானதாகவோ குறைந்ததாகவோ அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கவில்லை. அவன் அளவை பார்ப்பதே இல்லை. நாம் எவ்வளவு செய்கிறோம், எத்துணை ரகாத்துகள் தொழுகிறோம், எத்துணை திருகங்கள் தீனார்கள் காசு பணங்கள் தர்மம் செய்கிறோம், எத்தனை ஹஜ் உம்ராக்கள் செய்கிறோம், எத்தனை நோன்புகள் பிடிக்கிறோம் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்முடைய எண்ணிக்கைகளை பார்ப்பதில்லை. பிறகு எதை பார்க்க எதை பார்க்கிறான்? அமல்களுடைய கைஃபியத் முறைகளை பார்க்கிறான். அது என்ன ஒரு எண்ணத்தில் செய்யப்படுகிறது, அல்லாஹுக்காக வேண்டி செய்யப்படுகிறதா அல்லது வேறு ஏதேனும் நோக்கத்திற்காக ஆதாயத்திற்காக செய்யப்படுகிறதா என்பதை தான் அல்லாஹ் பார்க்கிறான். காரணம், துன்யாவிலே நம்மால் ஒருவருடைய வெளிப்படையை மட்டும்தான் காண முடியும். அவருடைய வெளிரங்கத்தை கொண்டு நாம் அவர் விஷயத்தில் முடிவெடுக்க முடியும். இவர் நல்லவர் அல்லது இவர் தீயவர் என்று வெளிரங்க விஷயங்களை கண்டு முடிவெடுக்கலாம். ஆனால் அல்லாஹுடைய ஸ்பெஷாலிட்டி, சிறப்பு தன்மை என்னவென்றால், வலாக்கி எந்துரு இலா குலூபிக்கும், அல்லாஹ் உங்களுடைய கல்புகளை பார்க்கிறான். கல்வில் உண்டான எண்ணங்களை முன்னிட்டு அந்த அமல் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய சவாபுக்குரியதாக ஆகலாம் அல்லது ஒன்றுமே இல்லாமல் போகலாம். அந்த மிகப்பெரிய சவாபுக்குரியதாக ஆகலாம் என்று நான் சொன்னேனே, அது சிறிய அமலாக இருந்தாலும் சரி.
ஒன்றுமே இல்லாமல் போகலாம் என்று நான் சொன்னேனே, அது மிக பெருங்கொண்ட அமலாக இருந்தாலும் சரி. என்ன காரணம்? அல்லாஹுவை பொறுத்தவரை நம்முடைய அந்த அமல்களை கொண்டு இபாதத்துகளை கொண்டு அவனுக்கு மதிப்பு ஏறப்போவதில்லை, கூட போவதில்லை. அவன் என்னைக்கும் மதிப்பு மிக்கவன். தன்னை பற்றி குர்ஆனில் சொல்வான், இன்னல்லாஹ அசீசுன் ஹக்கீம். அந்த வார்த்தையை கவனிக்க, அசீசுன்னா என்னென்னைக்கும் மிகைத்தவன், அவனை மிகைக்க யாரும் இல்லை. புகழிலோ சக்தியிலோ எதிலும் அவனை மிகைக்க யாரும் இல்லை. அது நம்முடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. வெளிரங்கத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் வரலாம், ஆயிரம் குழப்பங்கள் வரலாம், நம்மை பாடாய் படுத்தலாம். ஆனாலும் நாம் அல்லாஹ் விஷயத்தில் நம்பிக்கை இழக்கிறது இல்லையே, அல்லாஹுடைய சக்தியை நாம குறைச்சி மதிப்பிடுறது இல்லையே. சக்தி இருக்கா இல்லையா, நவுது பில்லா அப்படி நாம கேட்கறது இல்லையே. என்ன நினைக்கிறோம்? அல்லாஹு தாலா இதில் ஏதோ ஒரு நோக்கத்தை வச்சிருக்கிறான், என்ன சோதிக்கிறான் அப்படின்னு நாம ஒரு ஒரு அந்த யக்கீனுக்கு வர்றோமா இல்லையா? அதுதானே ஈமான். சரி, வேற எங்கேயோ போயிட்டோம் நம்ம. அப்ப அல்லாஹ் வந்து நம்முடைய அமல்களில் எண்ணிக்கையை பார்ப்பதில்லை. நம்ம ஒரு அமலை செய்வோம், அல்லாஹுக்காக செய்வோம். நாலு பேர் நாலு மாதிரி பேசுவாங்க, ஊருக்கு நாலு பேர் இருப்பாங்க, நல்லா இருக்கிற ஊரை கெடுக்கிறதுக்குன்னே, I am sorry, ஏதாவது ஒண்ணு சொல்றதுக்குன்னே நாலு பேர் இருப்பாங்க. நம்ம அந்த நாலு பேருக்காக நம்முடைய அமல்களை இப்படி திருப்போமா அப்படி திருப்போமா என்று திருப்பிக் கொண்டே இருந்தால் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு என்பது இல்லாமல் போயிடும். நேரான முறையிலே நடப்பது, சிராத்துல் முஸ்தகீம் என்று சொல்லுவோமே, நேர் வழியில் நடப்பது, அது நம்மை விட்டு தொலைந்து போயிடும். ஏன்? இவருக்காக நான் என் அமலுடைய என்னுடைய அமலை மாத்திக்கிறேன், இவருக்காக என்னுடைய நான் இதை மாத்திக்கிறேன். ரப்புக்காக மட்டும்தான் நம்முடைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். நாலு பேர் நாலு மாதிரி பேசுறாங்க என்பதற்காக நாம மாற்றிக்கொண்டால் கடைசி வரை ஊரை திருப்திப்படுத்த முடியாது. அந்த அந்த நம்ம இந்த உலையில வைக்கிறோம் இல்லையா, ஒரு பானை அடுப்புல வைக்கிறோம் இல்லையா, உலைன்னு சொல்லுவாங்க, அதற்கு கூட மூடி இருக்கிறது. ஆனால் ஊர் வாய்க்கு மூடி கிடையாது. ஏதாவது ஒன்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அதற்காக நாம் அமல்களிலே ஸ்டாப் பண்ணிவிட்டால், நிறுத்திவிட்டால் அதற்கு பிறகு நமக்குத்தானே நஷ்டம். இந்த துன்யாவுக்கு பிறகு நாம் இன்னொரு முறை இங்கே வர முடியுமா? அல்லது அல்லாஹ்விடத்துல சான்ஸ் கேட்டு அமல் செய்ய முடியுமா? இங்கிருந்து நாம புறப்பட்டு சென்று விட்டால் நம்முடைய அமல்கள் எல்லாம் முடிந்து போயிடும். அப்போ இந்த உலகத்தில் நாம் செய்ய வேண்டியது, நமக்கு என்ன தோணுதோ, எதை செய்யணும்னு தோணுதோ, எப்படி செய்யணும்னு தோணுதோ அப்படி செஞ்சிடணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தர்மங்களை பற்றி சஹாபாக்களுக்கு எடுத்துரைக்கிறார்கள். தர்மம் என்பது நமக்கு மிகப்பெரிய நன்மையை தரும், அது அல்லாஹ்வுடைய கோபத்தை குறைக்கும் என்றெல்லாம் சொல்லும்போது ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு நாள் ஒரு ஒரு போருக்கு நிதி திரட்டுகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போருக்கு நாம் செய்யக்கூடிய அல்லாஹ்வுடைய பாதையில் நாம் செலவழிக்கக்கூடிய அந்த செலவினங்களை பற்றி ஆர்வப்படுத்தினார்கள். ஒருத்தர் என்ன செஞ்சார் அப்படின்னா, நிறைய தர்மங்களை கொண்டு வந்தார், நிறைய நிதிகளை கொண்டு வந்தார். அவருடைய சக்திக்கு உட்பட்டு அவர் கொண்டு வந்தார். அவர் அல்லாஹ்வுக்காக தான் கொண்டு வந்தார். அங்க இருந்த சில ஆட்கள், அநேகமாக என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் முனாஃபிக்கீன்கள். ஏன்னா மதீனாவுல மூமின்களோடு மூமின்களாக யார் உட்கார்ந்திருப்பாங்க?
முனாஃபிக்குகள் உட்கார்ந்து இருப்பாங்க. அவர்களுக்கு வந்து அதுவரை அவர்களை வித்தியாசப்படுத்தல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கடைசி காலம் வரை முனாஃபிக்குகளை, அதாவது இரட்டை வேடம் போடக்கூடிய நபர்களை மூமின்களை விட்டு வித்தியாசப்படுத்தலை. அப்படியே எல்லாரோடையும் சேர்ந்து தொழுவாங்க, கொள்வாங்க, ஜிஹாதுக்கெல்லாம் வருவாங்க. கொஞ்சம் தூரம் வந்துட்டு மாயவரம் வரைக்கும் வந்துட்டு வீட்டுல பெண்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க, வீட்டுல யாருமே ஆண்கள் துணைக்கு இல்லை, நாங்க வீட்டுக்கு போறோம்னு சொல்லி தங்கடம் தேடிட்டு வந்துருவாங்க. இதை நான் சொல்லலை, அல்லாஹ் குர்ஆன் சொல்றான். அவங்க சொல்லுவாங்களா, இன்ன புயூத்தனா அவுரா, நாயகமே எங்களுடைய வீடுகள் எல்லாம் ஆண்கள் இல்லாம இருக்குது, நாங்க போறோம். அல்லாஹ் சொல்றான் அந்த ஆயத்தை சொல்லும்போது, வமா ஹிய பிஅூரா, அது அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ யுரீதூன இல்லா ஃபிராரா, அவங்க ஜிஹாதை விட்டு விரண்டோடணும்னு விரும்பிதான் திரும்புறாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். கயிறு. அப்ப அந்த முனாஃபிக்கள் சில பேர் பேசிக்கிட்டாங்களா, இன்னஹு முராஇன், இந்த ஆளு முகஸ்துதிக்காக செய்யறாரு, எது கூடுதலான தர்மங்கள் கொடுத்ததை முகஸ்துதின்னு ஒத்த வார்த்தையில முடிக்கிறாரு சில பேர். அங்க இருக்கிற சில பேர் சஹாபாக்கள்ல பொருளாதாரத்துல ஏற்றத்தாழ்வா தானே இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பேரித்தம்பழம், ஒரு பத்து பதினஞ்சு பேரித்தம்பழம், இந்த மாதிரி மதீனால பேரித்தம்பழம் தானே பெரிய உணவு. நாம எப்படி அரிசியை மூட்டை மூட்டையா வச்சிருக்கோம், அது மாதிரி சஹாபாக்கள் பேரித்தம்பழம் தான் பெரிய தானியம். சில பேர் என்ன செஞ்சாங்க, சில ஒரு சஹாபி வந்து கொஞ்சம் பேரித்தம்பழத்தை கொண்டு வச்சார். அங்கே உட்கார்ந்து நாலு பேர், இதெல்லாம் அல்லாஹ்வுக்கு எந்த வகையில கை கொடுக்கும், அல்லாஹ்வுக்கு இதெல்லாம் வேண்டியதில்லை, இன்னல்லாஹ் கனியுன் அன் ஹாதா, அல்லாஹ் இதை விட்டும் தேவையற்றவன் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காது வரைக்குமெல்லாம் வரல. இந்த விஷயத்தை எப்படி எழுதுறாங்கன்னா, இதை மாதிரி நாம வந்து ஒரு நல்ல காரியம் செய்யும் போது அந்த சில சமயத்தில் நாம வந்து கூடுதலாக செய்வோம் அல்லாஹ்வுக்காக வேண்டி. சில சமயத்தில் நம்மிடத்தில் அப்பொழுது இருக்கக்கூடிய வசதிக்கு வாய்ப்புக்கு நாம கம்மியாக செய்வோம், இதுவும் அல்லாஹ்வுக்காக வேண்டி இருக்கும். ஆனால் பார்க்கக்கூடிய நாலு பேர் முதல் கட்டத்தில் என்ன சொல்வார்கள், இவன் பெயர் புகழை விரும்பி செய்கிறான் என்று சொல்வார்கள். இரண்டாவது கட்டத்தில் என்ன சொல்வார்கள், இதையெல்லாம் கொடுத்து எண்ணத்தை ஒரு வந்து சம்பாதிக்க போறார், இதெல்லாம் அல்லாஹ்வுக்கு எந்த வகையிலாவது பயன் கொடுக்குமா, போரிலே இந்த நான்கு பேரித்தமிழர்களை கொண்டு யாருடைய பசியாவது ஆற்ற முடியுமா என்றெல்லாம் பேசுவார்கள். அதை பார்க்க வேண்டாம். காரணம், அல்லாஹு நம்முடைய கல்புகளை தான் பார்க்கிறான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்திலே சொல்கிறான், நான் அல்லாஹுக்காக வேண்டி வணங்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளேன் அப்படின்னு நாயகமே நீங்க சொல்லிருங்க. நாயகத்திற்கே அந்த உத்தரவுனா நமக்கு என்ன உத்தரவுன்னு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹுக்காக வேண்டிய தவிர வேற எந்த நோக்கத்திற்கும் அமல்கள் செய்ய போறது இல்லை. ஆனால் நபியை பார்த்தே அல்லாஹ் சொல்றான், இன்னி உமிர்து அன் அஅபுதல்லாஹ முஹ்லிஸன் லஹுத்தீன், அவனுக்கே என்னுடைய அந்த நீயத்தை எண்ணத்தை தூய்மையாக்கிய நிலையில் நான் இபாதத்து செய்ய வேண்டும் என ஏவப்பட்டுள்ளேன் அப்படின்னு நாயகமே நீங்க சொல்லிருங்க. அப்ப இதுதான் நமக்குமான சட்டம். நாம எண்ணத்தை ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்னா, எவ்வளவு செய்கிறோம், எத்தனை ரக்காத்துகள் தொழுகிறோம் என்றெல்லாம் நாம் பார்க்க வேண்டாம். ஒரு ரெண்டு ரக்காத்துகளை அல்லாஹுக்காக வேண்டி ஒரு முழுமையான இஹ்லாசோடு தொழுவது என்பது ஒரு பெரிய ஒரு சவாபை பெற்றுத்தரும். அவனிடத்துல மறுமையில நம்முடைய அமல்கள் எல்லாம் அளவிடப்படும் போது அதனுடைய எடை என்பது எதை கொண்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? எண்ணிக்கையை கொண்டு இல்லை, இஹ்லாஸை கொண்டுதான் இருக்கும். இந்த உலகத்தில் யார் வந்து வெறுமனே வந்து ஒரு ஒரு உடலை மட்டும் பெரியதாக முறையில் ஆக்கி கொண்டு தன்னுடைய அந்த அமல்களை சரியாக ஆக்கவில்லை என்றால் குர்ஆனில் அல்லாஹ் சொல்வான், ஃபலா நுகீம லஹும் யௌமல் கியாமத்தி வஸனா, அவர்களுக்கு மறுமை இல்லாமல் எந்த ஒரு எடையும் அவர்களுக்கு நிலை நிலைநிறுத்த மாட்டோம் என்று சொல்கிறார். ஆக மேலான பெரியோர்களே, ஞாபகத்தில் வைப்போம், நம்முடைய ஒவ்வொரு அமல்களும் சிறியதோ பெரியதோ அல்லாஹுக்காகவே இருக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நம்மை மன தூய்மையாளர்களுடைய கூட்டத்தில் சேர்த்தருள் புரிவானாக. நம்முடைய அமல்களுக்கு நிறைவான சவாபுகளை தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.